அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சைமன். இன்று இறைவன் கடைசியாக பேசிய ஏழு இறை வார்த்தைகளை பற்றி பேச இருக்கின்றேன். குறிப்பாக இன்று முதலாவதாக லூக்கா நற்செய்தி இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது இறை வார்த்தை. தந்தையே, இவர்களை மன்னியும், ஏனெனில் இவர்கள் செய்வது இவர் என்ன செய்வது என்னவென்று தெரியவில்லை என்று சொல்கிறார். அன்பார்ந்தவர்களே, இன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நாமும் அதைத்தான் செய்கிறோம். நாம் செய்வது என்னவென்று செய்ய தெரியாமல் செய்கிறோம். அனைத்தும் தெரிந்தும் தெரியாத போல நடிக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இறைவன் எவ்வளவு பெரிய காரியத்தை செய்திருக்கிறார். மனிதனாக பிறந்த யாராலும் சொல்ல முடியாத, செய்ய முடியாத ஒரு காரியத்தை இறைவன் செய்திருக்கிறார். ஏனென்றால் இறைவன் எப்பவுமே இறைவன் தான், மனிதன் எப்பவுமே மனிதன் தான். ஆம் அன்பார்ந்தவர்களை, தன்னை அவமானப்படுத்திய, தன்னை சித்திரவதைப்படுத்திய, தன் முகத்தில் காரி துப்பிய, தன்னை கொலை கொலைக்களத்திற்கு கொண்டு சென்று தன் மீது சாட்டை வாரா அடித்த, தன்னையே குத்தி பிளர்ந்த, தன் உடலை கீறிய, தன் ஆடைகளை கிழித்தெறிந்த, பங்கு போட்ட அனைத்து நபர்களையும் அவர் ஒரே கணம், ஒரு நொடியில் தன் தந்தையிடம் மன்னிக்க வைக்கின்றார், மன்னிப்பு கேட்கின்றார். தந்தையே, இவர்களை மன்னியும், இவருக்கு செய்வது என்னவென்று தெரியவில்லை. ஏனென்றால் இது அங்கு நடக்கக்கூடியது இறைவனின் சித்தம். அது இறை இயேசுவுக்கு நன்றாக தெரியும். இறைவன் வகுத்த திட்டத்தை மனிதர்களால் செய்யப்படுத்தக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது. அதனால் அங்கே ஒரு இயற்கையினால் ஏவப்பட்ட ஒரு பெரிய காரியமாக இருக்கிறது. மனிதனுடைய இயல்பு பெரும் பாடாக இருந்தது. பெரும் எதிர்பார்ப்புகளுக்கிடையில் இறைவனை தண்டிக்கப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இன்றைய காலகட்டத்தில் காரணம் இல்லாமல் நாமும் பலவிதமான பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். நம் சமூக சகோதரனோ சகோதரியோ ஏதாவது ஒரு சிறிய தவறு செய்தாலோ அவர்களை மன்னிக்க நமக்கு மனம் இல்லாமல் இருக்கிறது. இறைவன் இந்த இறை வார்த்தையின் மூலம் நம்மை மன்னிக்க, மன்னிப்பு பெற அழைக்கின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, நம் சகோதரர்களுக்கு எதிராகவும் நம் சகோதரர்கள் நமக்கு எதிராக செய்யும் போது மன்னிப்பு கேட்கவும் மன்னிப்பு கொடுக்கவும் இறைவன் இந்த இறை வார்த்தையின் வழியாக நம்மை அழைக்கின்றார். இரண்டாவதாக லூக்கா நற்செய்தி இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாவது இறை வார்த்தை. நீ இன்று என்னோடு வான் பேரின்ப வீட்டில் இருப்பாய் என்று சொல்கிறார். ஆம் அன்பார்ந்தவர்களே, தன்னோட தன்னோட அறை தன்னோடு கூட அறையப்பட்ட திருடனுக்கு இந்த வாய்ப்பை கடவுள் ஏன் அழை கொடுக்க வேண்டும்? இதே வாய்ப்பு தான் நம் அனைவருக்கும் கடவுள் கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய வாழ்நாளில் நாம் செய்யக்கூடிய அனைத்து தவறுகளிலிருந்து விடுதலை பெறவும் மனம் மாறவும் கடவுள் இன்றும் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஆம் அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு நாளும் நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டால் நாமும் அந்த நல்ல திருடனைப் போல வான் வீட்டில் இருக்க முடியும். நமக்கு கிடைக்கப்பட்ட வாய்ப்பை தவறாமல் பயன்படுத்துவோம். மனம் மாறுவோம். மனம் மாறி இறைவனுக்கு உகந்த வாழ்க்கை வாழ நாம் எப்போவுமே நம்மையே தயாரித்துக் கொள்வோம். மூன்றாவதாக யோவான் நற்செய்தி பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தாறும் இருபத்தி ஏழாவது இறை வார்த்தைகள். தம் தாயை நோக்கி இதோ உம் மகன் என்றும், தன் சீடனை நோக்கி இதோ உம் தாய் என்று கூறுகிறார். இன்றைய காலகட்டத்தில் நாம் தாயும் தந்தையரையும் நாம் எங்கு கொண்டு சேர்த்திருக்கிறோம் பார்ப்போம். அநாத ஆசிரமங்களிலும் தெரு வீதிகளிலும் வீசப்பட்ட பொருளாக மாற்றப்பட்டிருக்கிறோம். இறைவன் எவ்வாறு மனிதன் வாழ வேண்டும் என்பதற்கு உதாரணமாக தன் தாயை தான் இல்லாத வேளையிலும் தன் சீடரோடு ஒப்படைக்கின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்களை, வேதனைகள் பாடுகளிலும் நம்மை வளர்த்தி எடுத்த பெற்றோரை, நாம் சிறுகாலம் நன்றாக வளர்ந்தவுடன் தன் பெற்றோர்களை அவமானப்படுத்தி தம துன்பப்படுத்தி முதியோர் இல்லத்தில் அனுமதிக்கப்படுகிறது முறையா? ஆம் அன்பார்ந்தவர்களே, ஒருபோதும் இல்லை. இறைவன் நமக்கு காட்டித்தந்த இந்த வழியை பின்பற்றி நம் பெற்றோர்களையும் நம் உற்றார் உறவினர்களையும் நாம் பாதுகாப்போம். பத்து கட்டளையில் நான்காவது கட்டளையாக பேசப்பட்ட உன் தாயின் தந்தையை மதித்து நட என்று சொன்ன இறைவார்த்தையை இறைவனே நிறைவேற்றியிருக்கிறார். மனிதனாக நாமும் நிறைவேற்ற ஆசைப்படுவோம். நான்காவதாக இயேசு ஏலி ஏலி லேமா சமத்தானி, என் இறைவா என் இறைவா ஏன் என்னை கைவிட்டீர் என்று யோவான் நற்செய்தி இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தாறாவது இறைவார்த்தையில் பேசியிருக்கிறார். நாமும் ஒன்று யோசித்து பார்ப்போம். ஏன் இறைவன் தன்னுடைய உயிரை கடவுளின் கையில் ஒப்படைக்கும் முன்பு இவ்வாறு பேசுகிறார்? நமக்கு சிறு வேதனைகள் வரும்போது ஏன் இறைவா என்னை நீர் தண்டிக்கிறீர், நான் அவ அவ்வளவு பெரிய பாவம் என்ன செய்து விட்டேன், மற்றவனைப் போல நான் பாவம் பாவியா என்று இறைவனே நாம் கேள்வி கேட்கிற பட்சத்தில் இருக்கிறோம். ஆனால் இறைவன் நமக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பு நாமும் கேட்கலாம். என் தந்தையே, நீர் குடித்த துன்ப கிண்ணத்தை என்னால் குடிக்க இயலாது, இருந்தாலும் நீர் எனக்கு அருளிய இந்த சிறு சிறு பாடுகளும் சிறு சிறு வேதனைகளும் என் வாழ்நாளில் ஒரு உயர்ச்சியை, ஒரு உன்னிட உன்னிடத்தில் என்னை எத்தும் சேரும் என்ற நம்பிக்கையில் இருக்கிறேன் என்று நாம் சொல்ல முடியும். ஆம் அன்பார்ந்தவர்களே, என் இறைவா என் இறைவா ஏன் என்னை கைவிட்டீர் என்று கூறும்போது நாமும் இன்று இறைவன் நமக்கு தந்த அனைத்து கொடைகளையும் நன்றாக பயன்படுத்தி கொண்டிருந்தால் நமக்கு வரக்கூடிய நோய் நொடிகளையும் நும்ப வேதனைகளையும் நாமும் இவ்வாறு இறைவனுடன் கெஞ்சி கேட்க முடியும். தந்தையே, இவ்வாறு நானும் புனிதர்களைப் போல, அனைத்து புனிதர்களைப் போல, உம் பாடுகளை பாடு உம் பாடுகளில் பங்கேற்ற சீடர்களைப் போல உம் பாடுகளில் நானும் பங்கேற்று உம்மையே வாழ்த்தி உம்மை போன்று வாழ எனக்கு அருள் தாரும் என்று கூற முடியும். ஐந்தாவதாக தாகமா இருக்கிறது. யோவான் நற்செய்தி பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது இறை வார்த்தையில் அவர் கூறுகிறார். என்ன தாகமா இருக்கிறது? தண்ணீரா? இல்லை, நான் செய்ய வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்கிறது, இன்று முடியவில்லை, அவற்றை அவற்றை நினைத்து நான் தாகமா இருக்கிறேன் என்று தான் கடவுள் நமக்கு சொல்கிறார். சீடர்களாகிய நாம் ஒருவரும் பிள்ளை அவருடைய பிள்ளையாகிய நாம் ஒருவரும் உலகென்றும் சென்று நற் படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்று கூறுகிறார். நாம் என்றைக்கு அவருடைய நற்செய்தி உலகென்று சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றி ஓய்வு பெறுகிறோமோ அப்போதுதான் அவருடைய தாகமும் தணியும். ஆகவே கிறிஸ்தவர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள பணியினை செவ்வனை செய்ய இறைவன் தாகமாயிருக்கிறார். ஆறாவதாக எல்லாம் நிறைவேறிவிட்டது. தந்தையே, எல்லாம் நிறைவேறிவிட்டது என்று இறைவன் வகுத்த திட்டம் என்ன நடக்க வேண்டுமோ அவற்றை நிறைவேற்றியிருக்கிறார். எட்டாவதாக, தந்தையே, உம் கையில் என் ஆன்மாவை ஒப்படைக்கின்றேன். நாமும் வாழ்ந்து மடியும் நேரத்தில் அலெக்சாண்டர் மகாராஜா சொன்னது போல, என் கையில் ஒன்றுமில்லை, அனைத்தும் உம் கையில் தருகிறேன் என்று கூறியது போல, இறைவன் எவ்வாறு தன்னையே அர்ப்பணித்தாரோ அதை போல அவரை பின்தொடர்ந்து வாழக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் அவருடன் அன்பாக அர்ப்பணித்து வாழ இறைவனிடம் என்று கெஞ்சி மன்றாடுகிறோம். இறைவன் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்காக உங்களுக்கு நன்றி.